கடந்த 2009ஆம் ஆண்டு இயக்குனர் பாண்டியராஜன் இயக்கத்தில் சசிகுமார் தயாரிக்க வெளியான படம்தான் பசங்க என்ற படம். விமல், கிஷோர் என பலரும் நடித்திருந்த இந்த படத்தில் ஜீவா கதாபாத்திரத்தில் ஸ்ரீராம் என்ற சிறுவன் நடித்திருந்தார். அப்போது கொண்டாடப்பட்ட இந்த படத்திற்காக ஸ்ரீராமுக்கு தேசிய விருது கூட கிடைத்தது. இந்த படம் வெளியாகி 16 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தவர்கள் பெரிய இளைஞர்களாக வளர்ந்து விட்டனர். பசங்க படத்திற்கு பின் பல திரைப்படங்களில் நடித்துள்ள ஸ்ரீராம் நடிகர் என்பதை தாண்டி இந்த பூமியை பாதுகாக்கும் வகையில் ஒரு பயோடெக் நிறுவனத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கின்றார். கார்பன் வெளியீடு அதிகரித்ததன் காரணமாக புவி வெப்பமாவது அதிகரித்து வருகிறது. இதனால் புவியில் பருவநிலை மாற்றங்கள் ஏற்படுகின்றன. பல்வேறு நாடுகளின் அரசுகளுடன் கார்பன் வெளியீட்டை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றன. கார்பன் வெளியீட்டை குறைப்பதற்கான ஏர்டெல் என்ற ஒரு பயோடெக் நிறுவனம் செயல்படுகின்றது. 2050ஆம் ஆண்டிற்குள் உலக அளவில் கார்பன் வெளியீட்டை பூஜ்ஜியமாக்க வேண்டும் என்ற இலக்குடன் இந்த நிறுவனம் செயல்பட்டு வருகிறதா. சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக ஸ்ரீராம் இயங்கி வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.